வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் சித்தர் ராமதேவர் சித்தர். இவர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் ஆவார். சித்த மருத்துவம், யோகம், ஆன்மீக தத்துவம், ரசவாதம் இவை அனைத்திலும் ஆழ்ந்த புலமை பெற்றவர் ராமதேவர் சித்தர். ராமதேவர் சித்தரின் வரலாறு, பயணம், தத்துவம், அதிசயங்கள் இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். ராமதேவர் சித்தர் சேலை நாட்டில் பிறந்தவர் என சில சித்த வரலாறு ஏடுகள் குறிப்பிடுகின்றது. இவர் சாதாரண மனிதராக வாழவில்லை. சிறு வயதிலிருந்தே ஆன்மீக ஆர்வம், யோக பயிற்சி, மருத்துவத்தில் ஈடுபட்டார். இந்தியா முழுவதும் பயணம் செய்து பல்வேறு யோகிகள், சித்தர்களிடம் கற்றார். பின்னர் சீனா, அரேபியா போன்ற வெளிநாடுகளுக்கும் பயணம் செய்ததாக குறிப்பிடப்படுகிறது. அங்கேயும் அவர் ஆன்மீக அறிவையே பரப்பினார். சில காலம் இவர் யாக்கோப் என்ற பெயரால் அறியப்பட்டார். இந்த மாற்றம் ராமதேவ சித்தரின் பரந்த ஆன்மீக தேடலுக்கான சான்றாகும். ராமதேவ சித்தர் உடல் ஒரு கோவில், உடலை பராமரிக்காமல் ஆன்மீகம் சாத்தியமில்லை என்று கூறுகிறார். உடல், மூச்சு, மனம், ஆன்மா ஈக்குவல் டு பரமன் இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்துள்ளன. இவர் வலியுறுத்தது அண்டமும் பிண்டமும் ஒன்றே. அதாவது பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறதோ அதே போல நம் உடலும் இயங்குகிறது. உடலை சுத்தமாக வைத்தால்தான் ஆன்மீக ஞானம் விளங்கும். யோகத்தால் மூச்சை கட்டுப்படுத்தினால் மனம் அமைதியடையும். மனம் அமைதியடைந்தால்தான் ஆன்மாவும் ஒன்றோடு ஒன்றாக கலக்கும். ஆன்மாவுடன் ஒன்றானால் பரமனுடன் கலந்து விடலாம். அதாவது ஆன்மாவு கலந் ஆன்மாவும் சிவமும் ஒன்றாக கலந்துவிடும் என்கின்றார் ராமதேவர் சித்தர். ராமதேவர் சித்தர் பல பாடல்கள் இயற்றினார். அவற்றில் யோகம், தத்துவம், மருத்துவம் ஆகியவை மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மூச்சை கட்டுப்படுத்துவது எப்படி, சித்தி அடையும் வழிகள் என்ன, உடல் சுத்தம் பெறும் வழிகள் என்ன என இவரது பாடல்கள் சித்தர் பாடல்களில் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. பல பாடல்கள் திருமந்திரம் போன்ற நூல்களில் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாடலும் வாழ்க்கை நடத்தும் வழி, ஆன்மீக சாதனையின் வழி, மருத்துவ குறிப்புகள் ஆகியவற்றை தருகிறது. சில பாடல்கள் மனிதனின் அகந்தை, ஆசை, கோபம், குற்றங்களை எச்சரிக்கின்றன. இன்னும் சில பாடல்கள் யோகம், தியானம் மூலம் கிடைக்கும் சக்திகளை விளக்குகின்றன. ராமதேவ சித்தர் சித்த மருத்துவத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர். மூலிகைகள், கனிமங்கள், உலோகங்கள் அனைத்தையும் மருத்துவத்திற்கு பயன்படுத்தினார். குறிப்பாக ரசவாதம் என்ற விஞ்ஞானத்தில் இவர் ஆழ்ந்த ஆராய்ச்சி செய்தார்.
ரசவாதம் என்பது உலோகங்களை மாற்றும் அறிவியல். குறிப்பாக மரணமில்லா அமிர்தம் உருவாக்கும் வழியை ஆராய்ந்தார். மூலிகை மருந்துகள், யோக பயிற்சி, சுவாச கட்டுப்பாடு இவற்றால் நீண்ட ஆயுள் பெறலாம் என கூறுகின்றார். பல மருத்துவ குறிப்புகள் இவரது பாடல்களில் கிடைக்கின்றன. சித்தர்கள் அனைவரும் போல ராமதேவர் சித்தரும் அஷ்ட சித்திகளை பெற்றிருந்தார். அதாவது காற்றில் பறத்தல், நீரில் நடத்தல், கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து செல்லுதல், உடலை ஒளியாக மாற்றுதல், எதையும் எங்கும் ஒரே கணத்தில் கொண்டு செல்லுதல் இத்தகைய சித்திகளால் இவர் எளிதில் நிகழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வலியுறுத்துவது சித்திகள் ஆன்மீக சாதனையின் இலக்குகள் அல்ல. சித்திகளை அடைந்த பிறகு கூட இறுதி இலக்கு ஆன்மா பரமன் இணைவுதான். அதாவது ஆன்மாவும் பரமனும் இணைவதுதான் சித்தியின் ஒரே நோக்கமாகும். ராமதேவ சித்தர் உலகம் முழுவதும் ஆன்மீக அறிவை பரப்பினார். எந்த மதம், எந்த நாடு, எந்த மொழி என்ற பாகுபாடும் இவருக்கு இல்லை. அனைவருக்கும் தேவையானது உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்ம ஞானம் என்பதை வலியுறுத்தினார். பல நாடுகளில் இவரது பாதச்சுவடுகள் உள்ளது. சில இடங்களில் இவர் வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். இறுதியில் ராமதேவர் சித்தர் ஆழ்வார்குறிச்சி, திருநெல்வேலி மாவட்டம் பகுதியில் சமாதி அடைந்துள்ளார். இன்று அங்கு அவரது சமாதி தரிசனம் செய்யப்படுகிறது. பல பக்தர்கள் தினமும் அங்கு சென்று வழிபடுகிறார்கள். சித்தரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கின்றது என்று மங்க மக்கள் நம்புகின்றனர். ராமதேவ சித்தர் மருத்துவம், யோகம், தத்துவம், ஆன்மீகம் அனைத்திலும் தனித்துவமானவர். உடல் கோவில் என்ற இவரது போதனை இன்றும் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. மூலிகை மருத்துவம், யோகம், சுவாச பயிற்சி இவை அனைத்தும் இவரால் பரவலாக கற்றுக் கொடுக்கப்பட்டன. ராமதேவ சித்தர் நமக்கு தரும் செய்தி, உடலை பராமரித்தால் ஆன்மாவை அறிய முடியும். அதாவது உடலை சரிவர பார்த்து கொண்டால் ஆன்மாவை உணர முடியும் என்று கூறுகிறார். அனைவரும் சித்தர்களின் வழியில் சென்று உடல் ஆரோக்கியமும் ஆன்மீக வளர்ச்சியும் அடைய வேண்டும் என்று கூறுகின்றார். நன்றி, வணக்கம்.